நேற்று தான் பிடிச்சி, இன்னைக்கு என்ன வாரீங்க போல. ம், ஏன் சொன்னேன்?
ஹாய் அண்ணா, குட் ஈவினிங் அண்ணா. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காதல் கனவே காதல் கண்விழி தென்னவன் காணுகிறேன். ம். ம். செகண்ட் மெசேஜ் வாங்க ரமேஷ், வணக்கம். எப்படி இருக்கு ஃபீவர்? ஓகேவா இப்ப? பரவாயில்லையா? Okay okay. சாப்பிட்டீங்களா? இப்போ ஓகே தானா ரமேஷ்? ஃபீவர் குறைஞ்சிருக்கும். சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும். சரியாக ரெஸ்ட் இல்லாமல் படிச்சுட்டே இருந்ததுனால தான் ஃபீவரே வந்துருச்சு. பாருங்க, நாங்கள் எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? மாடு மேய்க்க வந்திருக்கோம். சகோதரி, லைவ் கேமரா ரெடி பண்ணுங்க. ஏண்டி தங்கம், ஏண்டி? என்ன வேணாம்? Good, correct. சகோதரி, லைவ் கேமரா ரெடி பண்ணுங்க. என்னென்ன சொல்கிறீங்க புரியலையே. லைவ் கேமராவா? நீங்கள் சாப்பிட்டீங்களா மேம்? ஆ, சாப்பிட்டேன்.
இது எந்த இடமா? இது எந்த இடம்னா எங்கள் ஊருங்க. எங்கள் ஊர், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வயல் இது. Sathish say hi, smile please.
ம்.
நான் ஃபேஸ் மட்டும் தான் காட்டுறேன், அவனோட கையில் உள்ள டூல்ஸை காட்டலடி. க்யூட்டாக தான்டா இருக்கேன், அழகாக இருக்கேடா. Smile please. மறைக்கிற அப்பையும் கீழே கொஞ்சம் பார்த்து கவனமாக நடங்க மேம்.
சரியான மழை வருது.
I think தூக்கி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் கரெக்ட். ஆமாம், அண்ணனுக்கு அழகு தான் ஆல்வேஸ் சூப்பர். ஒரு ஆள் டப்பிங் கொடுத்து ஒரு ஆள் நடிக்கிற மாதிரி இருக்கு. ஹெவியான மழை இல்லை? சரி, கட்டமா நம்மளை பார்த்துட்டு திரும்ப மேய போகுது பாரு. ஏன் நீ அலற? அப்புறம் நான் மியூட்டில் தான் போடணும். வயலில் என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது? கிராமத்தில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கிளைமேட் பாருங்களா, செம்ம மழை அப்படியே இருட்டிட்டு வருது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ரமேஷ், சூப்பராக இருக்குது கிளைமேட். ஓடிடலாம் ஆதி, நம்ம மழை நிறையா வந்துருச்சுன்னா மாடு வந்துடும், நாம ஓடிடலாம் முன்னாடி. என்ன வேணாமா? ஓட வேணாமா? அப்புறம் Say hi. இங்கே பாரு, சே ஹாய், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. இது சம்மர் டைம் தானே தங்கம், எங்கிட்டு வேணால் மாடு மேயலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏண்டா இப்போ வயலில் எதுவும் விவசாயம் பண்ணலை, இது கோடை நாட்கள், அதனால் எங்கே வேணால் மாடு மேயலாம், எதுவும் கேட்க மாட்டாங்க. தென்காசி மாவட்டத்திலும் மழை. அப்படியா? இங்கேயும் மழை வந்துகிட்டே இருக்குது. கீதா வாங்க, வணக்கம். How are you தங்கமே, எப்படி இருக்கீங்க கீதா? Okay okay ma'am. Super super. அங்கே வந்துட்டு பாருங்க, செம மழை கிட்டக்க வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அது நம்ம ஓட ரெடி ஆகிக்கலாம், தயாராகிக்கலாம் தான்.
அப்பாட்ட போறியா? நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், நீ போயிட்டு வா. மழை வந்துச்சுன்னா இப்போ ஓடணும். அப்பாட்ட போகாத, ரொம்ப தூரம் இருக்கு. வாவ், அருமை. மழை மேகம், அருமை. மழை மேகம் வரும்போது லைக் போட்டாச்சு தோழி. Thank you நண்பா, thank you தோழா. ஓகே ஓகே மேம், பார்த்து மேம், கவனமாக ஓடுங்க. ஓகே ஓகே, பார்த்து நாங்கள் ஓடிக்கிறோம். ஜூம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ரொம்ப. விண்மேகம் கட்ட பூவானம். கட்டி.
ஹாய் காய்ஸ், மழை செம்ம மழை வந்துடுச்சு. அங்கே பாருங்களேன் எவ்வளோ பருந்து. ஜூம் பண்ணியிருக்கேன், லைட்டாக தான் தெரியுது. எவ்வளோ பருந்து அங்கே நிற்குது, தெரியுதா? லைட்டாக தான் ஜூம் பண்ண முடியுது. ஸோ ஓகேங்க, மழை வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ போயிட்டே இரு, ஆண்டவே ஒரே ஓட்டம் ஓடி வந்துடுறேன். வணக்கம் அக்கா. வணக்கம் தருண் தம்பி, எப்படி இருக்கீங்க? செம்ம மழை எங்கள் ஊரில் அடிச்சுன்னு இருக்க போகுது இன்னைக்கு மழை தம்பி. மாடு மேய்க்க வந்தோமா, மழை வந்துடுச்சா, அதான் வீட்டுக்கு போகிறோம். மாடு வந்துடும், நாம போயிடலாம் ஃபஸ்ட்டு. என்ன டைம் மாடு மேய்க்கிற? மேய்ச்சாச்சு, அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இந்த டைமில் தான் எங்கள் ஊரில் எல்லாம் மேய்ப்போம். பக்கத்தில் தான் எங்கள் வீடு, அந்த ஊருக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கம் தான் அது, பக்கத்து வயல்.
முடியும் தூக்கி.
திருவாரூர்லன்னு கேட்குறீங்களா? எஸ், திருவாரூரில் தான் மழைங்க. செம்ம மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. கருமேகங்கள் சூழ்ந்து மழை வர போகுது. மண் வாசனை பயங்கரமாக அடிக்குது. ஏ சாங் வரும்ல சதீஷ், சொல்லு. என்ன சாங்? கவிதையோட ஸ்டார்ட் ஆகும், ஞாபகம் இல்லை. ஓகே, எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஐயோ, இப்போ நைட்டு லைவ் கிடையாதான்றீங்களா? ஒய் நைட்டு லைவ் உண்டு தம்பி. மேகமாய் வந்து போ அந்த சாங் இல்லை, மேகங்கள் ஏதோ டைலாகோட வரும்ல. ஏறியா? எங்கடி ஏறுற? ஏ வேணாண்டி, கீழே இறங்க வேணாம், அம்மா இடுப்புலேயே உட்காந்துக்கோ. நம்ம வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான்.
அப்பா ஏது?
அப்பாட்ட ஏறாண்டா. ஐயா மாற்றி மாற்றி ஏறுறான். இதை எடுத்து இதில் போட்டுக்கோ.
அப்பா.
இந்தாப்பா.
ஏறி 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 ஏறி.
பார்க்குது பாரு கட்டமா.
பார்த்து பார்த்து. போ போ போ. இங்கே பார்த்தோம். வரப்போ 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 வரப்போ.
சரி ஓகே, நம்ம லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்த்து வீட்டுக்கு போங்க. ஓகே தம்பி, நாங்கள் பார்த்து போகிறோம், நீங்கள் போங்க. ம் சரி, நீங்கள் போங்கங்கிறேன். நான் தான் பார்த்து வீட்டுக்கு போகணும். போங்க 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 தங்கமே. ஆதி இதோ வரா. எங்க எங்க
பார்த்தோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். 25 தங்கமே.
இங்கே காணோம்.
யாரை காணோம்? ஆதி பின்னாடி இருக்கான். வந்துட்டோம் நம்ம வீட்டுக்கு. நம்ம இதான் நம்ம புது வீட்டு. இந்த வழியாக ஓடிடலாம். நம்ம வீட்டு கொல்லையில் நிறையா கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் ஜூம் பண்ணி. பார்த்தீங்களா? 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது. அதில் நிறைய கத்திரிக்காய் இருக்குது போல். நான் பார்க்கவே இல்லை. இந்த சைடு வந்து ஒரு 4-5 கத்திரிக்காய் இருக்குது உள்ளே. அங்கே இருக்கா, இந்த இருக்கா, இதுக்கு இடையில இருக்குது. நிறையா இருக்குது கத்திரிக்காய். சரிக்கா, பாய் பாய் தம்பி. ஓகே, நம்ம நைட்டு லைவ்ல மீட் பண்ணலாம். பாய் எல்லாருக்கும். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படியே வேலி வழியாக ஜம்ப் பண்ணிடலாமான்னு செக் பண்ணிட்டு. இல்லை வேணாம், நம்ம அப்படியே போயிடலாம். வீட்டுக்கு வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இந்த வீட்டில் தான் நம்ம இருக்கோம். கரெக்டா?